திருப்பூர்ல வரதட்சணை கொடுமையால தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யாவுக்கு வரதட்சணையாக கொடுக்கப்பட்ட நகைகள் மற்றும் காரினுடைய புகைப்படங்கள், அது தொடர்பான காட்சிகள் வெளியாகி இருக்கு. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருண்குமார் வழங்க கேட்போம். அருண்குமார், இப்ப ரிதன்யாவுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வரதட்சணை, அந்த காரு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து அது தொடர்பான காட்சிகள் வெளியாகி இருக்கிறத பார்க்கிறோம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ரிதன்யாவின் திருமணத்தின் பொழுது வரதட்சணையாக கொடுக்கப்பட்ட நகைகள் மற்றும் காரின் புகைப்படங்கள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் கடந்த சனிக்கிழமை அன்று வரதட்சணை கொடுமை தாங்காமல் ரிதன்யா என்ற பெண் பூச்சி பூச்சிக்கொல்லி அருந்தி விஷம் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். இது தொடர்பாக அவரது கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் கவின்குமாரின் கணவர் மற்றும் மாமனார் இன்று திருப்பூர் கோர்ட்டில் ஜாமீனுக்காக மனு செய்திருந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரிதன்யா தரப்பில் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று கோரிக்கை வைத்தனர். மேலும் ரிதன்யாவின் திருமணத்தின் பொழுது திருமண சடங்கில் வைக்கப்பட்ட வரதட்சணையாக வைக்கப்பட்ட கொடுத்த முன்னூறு பவுன் மதிப்புள்ள வளையல், நெக்லஸ், ஆரம், கம்மல் நகைகளும் கவினுக்கு வழங்கப்பட்ட செயின் மற்றும் எழுபது லட்சம் மதிப்புள்ள வால்வோ கார் தற்பொழுது அதன் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி ரிதன்யாவுக்கு வரதட்சணையாக கொடுத்த வால்வோ காரில் தனது வீட்டிலிருந்து சிரித்த முகத்துடன் வெளியே செல்லும் காட்சிகளும் தற்பொழுது வெளியாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி அருண்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.